Youth fellowship உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆவியானவர் இது என்ன சொல்கிறாங்கன்னா, சங்கீதம் 37வது அதிகாரம் 5வது வசனம். ஸோ உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்கப்பண்ணுவார். ஸோ இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு நபரும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பீங்க, ஏதோ ஒரு காரியத்துக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க ஆண்டவரோட சமூகத்தில். ஸோ நெடுநாளா, சில மாதங்களா, சில வருடங்களா, 4 வருஷமா, 5 வருஷமா, பல மாதங்களா, பல வருடங்களா, நிறைய நாட்களா வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆவியானவர் என்ன சொல்றாருன்னா, உங்க வழியை அவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. நீங்க படிச்சுட்டு இருக்கலாம், நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கலாம், நீங்க ஏதாவது ஒரு குழந்தைக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட், ஏதாவது ஒரு ஹெல்த் ரீதியாக ஏதாவது ஒரு இஷ்யூக்காண்டி நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம், ஏதாவது ஒரு சம் ரீசனுக்காண்டி நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க ஆண்டோட சமூகத்தில். உங்கள் வழியை தேவனிடத்துல ஃபர்ஸ்ட் ஒப்பு கொடுங்க. ஏசப்பா, இதை நான் இந்த வேலையை உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். ஏசப்பா, இந்த குழந்தை பாக்கிய காரியத்தை உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். இந்த எந்த காரியம் உங்களுக்கு நடக்கணுமோ அந்த காரியத்தை தேவனோட சமூகத்தில் ஒப்பு கொடுக்கணும். உங்களோட வழியையும் ஒப்பு கொடுக்கணும். நீங்கள் கரெக்டாக உங்களோட பாத்தில் போகணும்னா தேவன் உங்கள் கரத்தை பிடிச்சிட்டு நடக்கணும். அவரோட வசனத்துக்கு கீழ்ப்படியணும், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். உங்கள் வழியை அவர்கிட்ட நீங்கள் ஒப்பு கொடுக்கும் போது அவர் காரியத்தை கைக்கூடி பண்ண வருவார். ஏன்னா எப்பவுமே பரிசுத்தமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், நீதிமானாக இருக்கணும். இதை பார்த்துட்டு இருக்க நிறைய வாலிப சகோதர சகோதரிகளுக்கு பர்டிகுலராக நான் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. தேவன் பெரிய காரியங்கள் செய்வார். நீங்கள் எதிர்பார்க்கறத விட பெரிய காரியங்கள், பெரிய அற்புதங்கள், பெரிய அதிசயங்கள், ஒரு வேலையில் ஒரு ப்ரமோஷன், ஸோ விசேஷ நாணத்தை கட்டளையிடுவார், விசேஷ விஸ்டம் கட்டளையிடுவார். ஸோ இது வரைக்கும் பார்க்காத அற்புதத்தை தேவன் உங்கள் வாழ்க்கையில் செய்வாங்க. சரிங்களா? ஸோ உங்களோட வழியை நீங்கள் அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும் போது தேவன் பெரிய காரியங்கள் செய்வாங்க. சோத்திரங்கர்த்தாவே, சோத்தரிக்கிறப்பா, உம்மை துதிக்கிறப்பா. இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு நபருக்கான இவன் சமூகத்தில் வருகிற ராஜா, ஒரு விசை கண்ணோக்கி பாருங்கப்பா, ஒரு விசை மன இறங்க ராஜா. இந்த நிமிஷம் யார் யார் அவங்க வழியை உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்துருக்காங்களப்பா, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்துருக்காங்களப்பா, அவங்க வாழ்க்கையில உங்களுடைய சித்தம், நோக்கம், திட்டம் வெளிப்படணும். அவங்க வாழ்க்கையில ஒரு செம்மையான பாதையை காட்டுங்கப்பா. வேலையில உயர்வை கொடுங்கப்பா, சேலரி இன்க்ரிமெண்ட் கொடுங்கப்பா, ஒரு பெருக்கத்தை கொடுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.